மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
அழகு வணக்கம்.
வணக்கம் பிருத்திவி.
மறுபடியும் தமிழக அரசியலில் sengottaiyan பிரச்சனை மீண்டும் மீண்டுமாங்கிற மாதிரி அதிமுக தலைவர்களே தலையில் அடிச்சுக்காத குறையா sengottaiyan ஐ வெளிப்படையாக விமர்சிக்க தொடங்கிட்டாங்க.
ம் ம் ம்
ஒரு மாஜி அமைச்சர் சொன்ன கருத்து வந்து அடுத்து sengottaiyan மீது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட போகுது அப்படிங்கிறதோட சிக்னலாக பார்க்கப்படுது.
ம் ம்
இது தொடர்பான கேள்விக்கு edappadi யே பதில் சொல்லியிருக்காரு. இதை பற்றி என்னன்னு பார்த்துருவோம்.
ம் ம்
இன்னொரு பக்கம் சீமான், நாம் தமிழர் செந்தமிழன் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் வந்து மேடையை பாஜக மாநில தலைவர் கூட பகிர்ந்திருக்காரு.
ம் ம் ம்
இதற்கு பின்னணியில அரசியல் கணக்குகள்லாம் இருக்கு.
ம்
நேற்று நிர்மலா சீதாராமனை அவர் சந்திச்சார்னு சொல்லப்பட்ட நிலையில சீமான் அதற்கு மறுப்பு தெரிவிச்சாரு.
ஆமாம்.
இருந்தாலும் அந்த சந்திப்பு நடந்துச்சுன்னு சிலர் சொல்லப்பட்ட ஒரு நிலையில தான் மீண்டும் இப்போ இது வந்து ரெண்டாவது கட்ட மீட்டிங் அப்படின்லாம் சொல்லி விமர்சிக்கிறாங்க.
ம் ம் ம்
என்ன உண்மை, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பேசிடுவோம்.
ம்
அப்புறம் நாட்டிலேயே மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானி அவர் வந்து இந்த வக்ஃபு சம்பந்தமான ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காரு.
ம் ம்
அது என்ன, அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் விரிவாக பார்த்துடலாம். Welcome to sensation.
இன்னைக்கு மீண்டும் தமிழக சட்டமன்றத்தில் ஒரு கூச்சல், குழப்பம், போராட்டம் அது மாதிரிலாம் கூட சொல்லலாம்.
Suspense,
ஏன்னா சஸ்பென்ஸ் அது மாதிரி மீண்டும் ஒரு சஸ்பெண்ட், அப்புறம் eps sengottaiyan உக்கு மீண்டும் ஒரு விரிசல், அது மாதிரி பல காட்சிகள் இன்னைக்கு சட்டமன்றத்தில் பார்த்தோம்.
suspend அதுவும் இருக்கு.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, யார் அந்த தியாகி அப்படின்ற கோஷத்தை வந்து மீண்டும் அதிமுக உறுப்பினர்களை இன்னைக்கு முன் வச்சாங்க.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு கோஷத்தை முன் வச்சு வெளிநடப்பு செஞ்சாங்க. ஆனால் திமுக அரசு மீது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, எதுக்காக எதிர்கட்சி பேசும்போதெல்லாம் நீங்கள் லைவை கட் பண்ணுறீங்க? இன்னைக்கு கூட edappadi palanisamy பேசுறதுக்கு முன்னாடி கரெக்டாக லைவை கட் பண்ணிட்டாங்க. லைவை கட் பண்ணதுக்கு அப்புறம் edappadi palanisamy என்ன பேசுறான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. எதுக்காக வந்து திமுக அரசு இப்படி கட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் திமுக அரசு மீது இருக்கு. ஆனா அந்த டைம்ல என்ன பேசப்பட்டது அப்படின்னா, செந்தில் பாலாஜி ஊழல் வழக்கு இருக்கு, டாஸ்மாக் ஊழல் வழக்கு இருக்கு இல்லையா, அதை குற்றம் சாட்டி திராவிட மாடல் அரசு ராஜினாமா பண்ணணும்னு சொல்லிட்டு edappadi palanisamy பேசினதாகவும் அதை முன்னிறுத்தி அந்த கோஷங்கள்லாம் போட்டு அவை விட்டு வெளியே வந்ததாகவும் சொல்றாங்க.
ம் ம்
ஆனா எல்லா அதிமுக எம்எல்ஏக்களும் வெளியே வந்தாலும் sengottaiyan மட்டும் மீண்டும் அவையிலே இருந்தார். sengottaiyan பேசும்போது மீண்டும் லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. edappadi பேசுறப்ப கட் பண்ணாங்க, sengottaiyan பேசுறதை மீண்டும் லைவ்ல காட்டினாங்க.
நம்முடைய முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் குறித்து கவன ஈர்ப்பு. அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் குறித்து கவன ஈர்ப்பு. மாண்புமிகு உறுப்பினர் k a sengottaiyan அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களை, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் ஆடை தயாரிக்கும் தொழிற்சாலை விரிவாக்கம் குறித்து தங்களுடைய கவனத்தை ஈர்க்கிறேன்.
ஆனா அந்த இடைப்பட்ட டைம்ல என்ன உறுதியா நடந்ததுன்னு சொல்லிட்டு தெளிவா தெரியல. ஆனா என்ன ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, எதுக்காக அதிமுக எம்எல்ஏக்களை தொடர்ந்து sengottaiyan வெளியில போகல, எதுக்காக உள்ள இருந்தாரு, மீண்டும் வந்து edappadi அகேன்ஸ்டா sengottaiyan பேச ஆரம்பிக்கிறாரா அப்படின்லாம் பல கேள்விகள் எழுந்திருக்கு.
இதுல அந்த யார் அந்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு பேட்ச் போட்டு வந்தாங்க இல்லையா, அந்த பேட்ஜை sengottaiyan கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா.
அவர் அதை வாங்க மறுத்திருக்காரு.
ம்.
அதுவுமே அதனுடைய முதல் கட்ட ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு.
ம்.
அதற்கடுத்து என்ன அப்படின்னா, முதல்வர் பதில் கொடுக்குறார். யார் அந்த தியாகி தெரியுமா?
ம்.
உங்களுக்கு முதல்வர் பதவி விட்டு கொடுத்தாங்க இல்லையா, அவர் பெண், அவங்க தான் அந்த தியாகி, உங்க கட்சி தொண்டர்கள் தான் அந்த தியாகிங்கிற மாதிரி முதல்வர் பதிலடி கொடுக்குறாரு.
ஆமா. ம். ம்.
வந்து நூடுல்ஸ் ஆயிருக்காங்களா உங்க தொண்டர்கள், அவங்க தான் உங்களுக்கான தியாகி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்.
ம். ம். ம்.
இதை அடுத்து sengottaiyan மட்டும் வெளியில வெளிநடப்பு பண்ணல.
ம்.
அது ஏன் அப்படின்னா, அவர் சொல்ற காரணம் என்னவா இருக்குன்னா, என்னுடைய தொகுதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நான் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அதன் அடிப்படையில் நான் பேசிட்டு தான் வர முடியும் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அப்ப கட்சியோட தலைமையை இவர் மதிக்கலையா?
ம்.
கட்சி கொறடா இருக்காங்க, கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர், துணைத் தலைவர் எல்லாம் ஒரு முடிவெடுக்கிறப்ப அந்த கட்சியை சேர்ந்த ஒரு பிரதிநிதி, ஒரு எம்எல்ஏங்கிற முறையில இவர் மட்டும் வேறொரு முடிவை எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிறது வெளிப்படையா உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதா இருக்குதா சொல்லப்படுது.
ம். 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 ஆமா.
இதுல நேற்று தான் வந்து ஒரு நிர்மலா சீதாராமன் கூட சந்திச்சிருக்காரு ரெண்டாவது முறையா.
மீண்டும் சந்திச்சார். ஆமா.
அதுல edappadi கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி சந்திச்சிருக்காங்களே, இது எப்படி சார் பாக்குறீங்க அப்படிங்கிறப்ப, சந்திப்பெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க, அது சந்திக்கிறது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான வழக்கம் போல மீடியாவை போட்டு தாக்கிட்டு போயிட்டாரு.
ம். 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 ம்.
நீங்க வந்து இதெல்லாம் பெருசா பேசாதீங்க, நாட்டு மக்களுக்குள்ள பிரச்சனையை பேசுங்க அப்படின்னு பேசி திரும்பினவர்கிட்ட பத்திரிகையாளர் மறுபடியும் கேள்வி கேட்கறாங்க, sengottaiyan மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும், ஏன்னா அவர் மட்டும் தனியா பேசிட்டு இருக்காரு சார் சட்டமன்றத்தில் அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
அப்ப பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு போன edappadi திடீர்னு திரும்பி வராரு.
ம்.
பார்த்தா திடீர்னு KNR விவகாரத்தை எடுத்து பேசிட்டு போயிட்டாரு.
ஆ.
அப்பயும் பிரஸ் மீடியா பீப்புள் தான் கடுமையாக சாடினாரு.
ம்.
இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களே, இன்றைய தினம் நேரு சகோதரர் மற்றும் அவருடைய சார்ந்த நிறுவனத்தெல்லாம் ரெய்டு நடத்திட்டு இருக்கு. ஒரு கேள்வியாவது யாரை கேட்கறீங்களா? திமுகவை சார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடைபெற்ற சம்பவத்தை பற்றி ஒரு கேள்வி இதுவரை கேட்டிருக்கீங்களா? நான் பல முறை உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் பேட்டி கொடுத்திருக்கேன். ஒரு முறை கூட திமுக பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. திமுக தலைவர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, முதலமைச்சர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, துணை முதலமைச்சர்கிட்டையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார். நாட்டு மக்களுடைய பிரச்சனையை குறித்து.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் நிர்மலா சீதாராமன் கூட அவர் சந்திச்சது என்ன அப்படிங்கிற தொடர்பான விவரங்களும் வெளியிடப்பட்டிருக்கு.
ம்.
அவரே சொல்லியிருக்காரு, ஒரு ஆங்கில மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறப்ப என்ன சொல்றாரு sengottaiyan, அமித்ஷா கூட சந்திச்சது கட்சி நலனுக்காக, இது மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர் கூட சந்திச்சது GST வரி தொடர்பான பேச்சு தான் அப்படிங்கிற மாதிரி பூசி மொழிகிருக்காரு.
ஆமா. ம். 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 ம்.
இருந்தாலும் அதனுடைய சந்திப்பு, அதனுடைய பின்னணி என்னங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் விமர்சிக்கப்பட்டு வருது.
ம். ஆமா.
குறிப்பா முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் தொடர்பாக கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ம்.
sengottaiyan ஒன்றும் அவ்வளோ பெரிய செல்வாக்கெல்லாம் இல்லை, அவரை பற்றி பேசி டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல, அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத எங்கள் கட்சி பொதுச் செயலாளர் விரைவில் அறிவிப்பார்.
ம். ம்.
அதாவது அவரை பற்றி இவரோட கருத்து என்னங்கிறத விரைவில் சொல்லுவாருன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் இன்னொரு மூத்த அமைச்சர் OS Manian நாகப்பட்டினம் சேர்ந்தவர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கூட தான் ஜேபி நட்டாவை சந்திச்சுட்டு வந்தேன், இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்றாரு.
ம். ஆமா. ம். ம். சொல்லவே இல்லை நீங்க செஞ்சது.
அதுதான் இப்போ அது பிரச்சனை இல்லை, இதுதான் பிரச்சனையாயிடுச்சு.
இதுதான் பிரச்சனை.
இவர் எப்போ போனாரு, இவர் எப்போ சந்திச்சாரு, இதன்னு இப்போ சொல்றாரு.
ம். ம். ஆ.
edappadi க்கு மறைமுக அழுத்தம் கொடுக்குறாரா, நானும் சந்திப்பேன்னு சொல்றாரா, அது என்னன்னு புரியலன்னு புது விவாதத்தை இவரே கிளப்பி வச்சிருக்காரு.
ஆ. ஆ. ம். ஆமா. இதுல என்னன்னா, முன்னாடியே பேசியிருந்தோம் இல்லையா? அதாவது அடுத்த ஆண்டு தேர்தலில் பாஜகவோட சிஎம் வேட்பாளராக நிர்மலா சீதாராமன் நிறுத்த போறாங்கன்னு பேசியிருந்தோம் இல்லையா?
ம்
ஆனா அங்கேயே ஒரு பெரிய கேள்வி இருந்தது என்னன்னா, மறுபடியும் தேர்தலில் போட்டி போட போறாங்களா அவங்க?
ஆமாம்
லோக்சபா தேர்தலையே காசு இல்லைன்னு சொல்லிட்டு போட்டி போடாம இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், ஏழை எம்பியா இருக்காங்க.
இங்க எப்படி, ஆமா, இங்க எப்படி போட்டி போட போறாங்க, அது ஒரு தனி கேள்வி. ஆனா இந்த ஒரு விஷயம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து sengottaiyan நிர்மலாவை பார்த்திருக்காரு. sengottaiyan மட்டும் இல்ல, சீமானும் பார்த்திருக்காரு. அப்புறம் வேல்முருகனும் நிர்மலா சீதாராமன் சந்திச்சுக்கிறதா செய்திகள்லாம் வருது. இதுல இந்த ஈக்குவேஷன் வந்து எப்படி போகுது அப்படின்னா, முன்னாடியே edappadi ஒத்துக்கல அப்படின்னா sengottaiyan ஐ விட்டு அதிமுகக்குள்ள குடைச்சல் ஆரம்பிக்கலாம். நிர்மலா சீதாராமன் தான் இங்க ஒரு பாஜகவோட அடுத்த முகமா வரும்போது நிர்மலா சீதாராமனுக்கு ஆதரவா வந்து தலைவர்களை திரட்டலாம், அதற்கோட முன்னோட்டமாக தான் sengottaiyan ஓட இதை எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க பல பேர். ஆனா அது வரக்கூடிய நாட்கள்ல edappadi palanisamy க்கு எப்படி சிக்கலா இருக்க போகுது? ஒருவேளை நிர்மலா சீதாராமன் edappadi palanisamy ஏத்துக்க மாட்டாரா? ஏத்துக்கல அப்படின்னா edappadi palanisamy பதிலா sengottaiyan ஐ கொண்டு வர்றதான் பாஜகவோட அடுத்த நடவடிக்கை இருக்குமா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும் இல்லையா?
அதான் எல்லாரும் சொன்னபடி பிஜேபி பிளான் பியை கையில் எடுத்துட்டாங்க.
ம். ம்.
அதனால தான் sengottaiyan உக்கு இவ்வளோ பெரிய ஒரு வெளிச்சம் கொடுக்கப்படுது.
ஆமா.
ரெண்டாவது, edappadi யும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குறாருன்னு தான் சொல்லப்பட்டே வந்துச்சு.
ம்.
ஏன்னா முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, முதல் சந்திப்பு டெல்லிக்கு போனதே கட்சி தலைமையிட்ட உரிய முறையில் அவர் சொல்லிட்டு அனுமதி வாங்கி போகல.
சொல்லல. ஆமா.
இப்போ ரெண்டாவது முறையில் இதே மாதிரி பண்ணாருன்னா அவர் மீது நடவடிக்கை எடுப்போங்கிறது தான் கட்சிக்குள்ளே பேசப்பட்டிருக்கு.
ம். ம்.
இப்போ ரெண்டாவது முறை சந்திச்சுட்டு வந்துட்டாரு.
ம்.
ஆனாலும் edappadi palanisamy அது தொடர்பான உறுதியான பதில் எதுவும் சொல்லாமல் அப்படியே நழுவிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறத விமர்சனமாக இருக்கு.
ம். ம்.
sengottaiyan தன்னுடைய நிலைப்பாட்டில் ரொம்ப உறுதியாக இருக்காரு.
ஆமா.
ஆனால் அதிமுகவும் அதன் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய edappadi palanisamy யும் ஒரு விதமான ஒரு பதட்டத்திலே இருக்காங்க அப்படின்னு தான் விமர்சிக்கப்பட்டு வருது.
ம். ஆமா. ஸோ பார்ப்போம். ஏற்கனவே வந்து தனிச்சு நிற்கிறாரு எல்லா விஷயங்களையும் sengottaiyan. இன்னும் வந்து பாஜகவில் சேர்றாதான் பாக்கி. பாஜகவில் சேருவாரா இல்லை அதிமுக இருந்தே கட்சி ரெண்டா உடப்பாரா அப்படின்றத பார்க்கணும்.
அது வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லப்படுது.
ம்.
கட்சிக்குள்ளே இருப்பார், edappadi க்கான பெரிய தலைவலியாக இருப்பார் அப்படின்னு தான் கணிக்கப்படுது.
ம். ஆமா.
இன்னொரு விஷயம் அழகு, நேத்தி பிரதமர் வந்திருந்தார் இல்லையா, பாம்பன் பாலம் திறப்பு விழா, ஐயா 500 கோடிக்கு மேலே கட்டப்பட்ட அந்த பாலம், அதை திறக்க பிரதமர் வந்திருந்தார்.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அந்த மேடையில் நடந்த ஒரு சம்பவம் சர்ச்சைக்குரிய ஒன்றா மாறி இருக்கு.
ம்.
அதில் என்ன அப்படின்னா, அந்த மேடையை பொறுத்த வரைக்கும் 2 அமைச்சர்கள்லாம் தமிழக அமைச்சர் இருந்தாங்க, பிஜேபியினுடைய முக்கிய தலைவர்களாக இருந்தாங்க.
ஆமா. கவர்னர் இருந்தாரு. ம்.
அதில் நயினார் நாகேந்திரன் ஏன் வந்தார் அப்படிங்கிறது கேள்விக்குரிய ஒன்றா மாறுனுச்சு.
ம். ம்.
அவர் வந்ததை விட பாஜக மாநில தலைவர் ஏன் கீழே அமர வைக்கப்பட்டார், நயினார் ஏன் மோடியினுடைய மேடையை பகிர்ந்து கொள்ள சைடில் அமர வைக்கப்பட்டார், வானதி சீனிவாசனோ முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனோ பிரதமர் மோடி கூட மேடையை பகிர்ந்துக்கல, நயினார் நாகேந்திரனுக்கு மட்டும் ஏன் அந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நேற்றுலேருந்து பேசு பொருளாக இருக்கு.
ம். பகிர்ந்து கொள்ள. ஆ. ம். ஆ. ம். ம். ஆமா, இது கேள்வி.
ம்
ஏன்னா இப்போ ஒருவேளை பாஜக மாநில தலைவர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கேள்வியே வந்திருக்காது.
ம்
பாஜக மாநில தலைவர் ஒரு பக்கம் இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து பாஜகவோட சட்டமன்ற தலைவராக இருக்காரு இல்லையா?
ஆமாம்.
அதனால நயினார் நாகேந்திரன் இந்த பக்கம் நிற்கிறாருன்னு ஒரு பதில் வந்திருக்கும். ஆனா பாஜக மாநில தலைவரே மேடையில் இல்லாத போது இவருக்கு எதுக்கு திடீர்னு முக்கியத்துவம் கொடுக்குறாரு பிரதமர்?
ம்
அப்ப வந்து சொல்லாம சொல்றாரு இவர் தான் அடுத்த தலைவர்னு சொல்ல வராரா அப்படின்லாம் பல விவாதங்கள் நடந்தது இல்லையா?
ஆமாம். இதில் இப்போ பாஜக மாநில தலைவர்கிட்ட அந்த கேள்வி கேட்குறாங்க.
ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, அதனால மேலே அமர வைக்கப்பட்டிருக்காரு.
ம்.
நான் வந்து காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் கூட தான் எல்லா நிகழ்ச்சியிலும் இருந்தேன், இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு.
ம்.
அதே காலகட்டத்தில் தமிழக பாஜகவோட மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய விபி துரைசாமி ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அவர் என்னன்னா, இவர் தான் மீண்டும் கிட்டத்தட்ட மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாருங்கிற மாதிரி சொல்றாரு.
ம். அதாவது ஏற்கனவே இருக்கிறவர் மீண்டும் வருவார்.
ஆமா, இப்படி ஒரு பேச்சு பேசுறாரா?
ஆமா. ஆ.
அதே பேட்டியில வேற ஒரு மாதிரியான பேச்சும் பேசுறாரு.
ம்.
நான் அதே சமயம் இவர் தான் வருவார் மாநில தலைவரா, அதே சமயம் மேல டெல்லியால் யார் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அவங்களோட நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம், டெல்லி எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுவோம் அப்படின்னு புரிஞ்சும் புரியாத மாதிரி ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம். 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 ம்.
ஆனாலும் அது வந்து இவரை வந்து மீண்டும் மாநில தலைவராக கொண்டு வரணும் அப்படின்னு மாநில தலைவருடைய ஆதரவாளர்கள் பலரும் முயற்சி பண்ணிட்டு வராங்க இல்லையா, அதனுடைய ஒரு தோற்றம் தான் இது.
ஆமா. ம்.
அதை அந்த தோற்றத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ம்.
ஏன்னா அதைத்தான் பாஜக மாநில தலைவர் விரும்புறாரு அப்படிங்கிறது தான் கருத்தா இருக்கு.
ம். ஆமா. இப்போ இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான நிகழ்வு சீமானுக்கு. ஏன்னா ஏற்கனவே சீமானுக்கும் இப்போ டிஐஜியா இருக்கக்கூடிய வருண்குமார் ஐபிஎஸ் இருக்கார் இல்லையா, ரெண்டு பேருக்குமான மோதல் வந்து தொடர்ந்து பல மாதங்களா போயிட்டு இருக்கு. ஒரு சில காலகட்டங்கள்ல வருண்குமார் வந்து அரசியல்வாதி போல நடந்துக்கிட்டார். ஏன்னா அந்த அளவிற்கு சீமானை வந்து தாக்க ஆரம்பிச்சார். எதுக்காக அப்படின்னா, சீமான் ஒரு படி மேல போய் வருண்குமாரோட ஃபேமிலியை தாக்குறது, ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுறது எல்லாமே சீமான் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, அது பெரிய சர்ச்சையா மாறுனுச்சு அவருக்கு. இதனாலதான் ரெண்டு பேரும் சேர்ந்து.
அவர் பண்ணாரா, அவரை ஃபாலோ பண்றவங்க பண்ணாங்களான்னு தெரியல. அவர் வெறும் ஐடியா தான் அவர் குறி வச்சு சொல்றாரு.
ஆமா.
இது காரணம் சீமான் அப்படிங்கிறது டிஏஜியோட பேச்சா இருக்கு.
ம். ஆமா. இல்ல சீமான் ஒரு கட்டத்துல என்ன சொன்னார் அப்படின்னா, ட்ரெஸ்ஸை கழட்டி வச்சுட்டு வா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஒரு அச்சுறுத்தல் கொடுத்தாரு இல்லையா.
ஆமா.
இதெல்லாம் எதிர்த்து தான் வருண்குமார் வந்து கோர்ட்ல போய் தாக்கல் பண்றாரு. இந்த மாதிரி என்ன ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு எதிராக வழக்கு தாக்கல் பண்றாரு. அந்த வழக்கு விசாரணை வந்துட்டே இருக்கு. சீமான் வந்து சரியான முறையில் ஆஜராகாம இருக்கிறாரு. இன்னைக்கும் அந்த வழக்கின் மீது விசாரணை வந்தது. கோர்ட் வந்து உறுதியா சொல்லிட்டாங்க இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு சீமான் ஆஜராகல அப்படின்னா உங்களுக்கு வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. வருண்குமார் ஆஜராயிட்டாரு, ஆனா சீமான் ஆஜராகல அப்படின்னா அரெஸ்ட் வாரண்ட் தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு உறுதியா சொல்லிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற டைம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாறுபட்ட தீர்ப்பு வந்திருக்கு. கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சீமானுக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுக்கலாம்.
இவங்க அதை சப்மிட் பண்ண தான் சொல்லப்படுது.
ஆமா, சப்மிட் பண்ணதான் சொல்லப்பட்டது.
சீமான் தரப்புல அதை சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் தான் இங்கே பிஜேபி மாநில தலைவரோட மேடை பகிர்ந்துட்டு பிஸியா இருக்காரு.
எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில ஆமா, ஒரே மேடல் ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து இது பண்ணாங்க இல்லையா, அது ஒரு பெரிய வைரலா போச்சு.
ஆமா.
இப்போ கோர்ட் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, சீமானுக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டா சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு ஆஜரானதுக்கு அப்புறம் தான் என்ன மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்க போறோம்னு தெரிய வரும் நமக்கு.
சீமானுடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, திராவிட இயக்கத்தை நாங்கள் விமர்சிப்போம், அடிச்சுப்போம், பிடிச்சப்போம், இவங்க என் பங்காளி அப்படிம்பாரு.
ம். ம்.
பிஜேபியை மனிதகுல எதிரி அப்படிம்பாரு.
ம்.
இப்போ இந்த மனிதகுல எதிரியோட தமிழ்நாட்டு பிரதிநிதியோட ஒரு மேடையை பகிர்ந்துக்கிறாரு அப்படிங்கிறது அந்த கட்சி நபர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமா, ஆமா. இல்ல ஏற்கனவே எப்ப ஒரு பெரியாருக்கு அகைன்ஸ்டா ஸ்டாண்ட் எடுத்தாரோ அப்பவே, எப்ப ஒரு சங்கிகள்லாம் நண்பர்கள்னு சொன்னாரோ அப்பவே எக்ஸ்போஸ் ஆயிட்டார். சீமான் வந்து பாஜக ஆதரவா செயல்பட போறான்னு சொல்லிட்டு அப்பயே எக்ஸ்போஸ் ஆயிட்டார் அப்போ.
இது ரொம்ப வெளிப்படையாக இருக்கார்.
ஆமா.
சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. இப்போ ரொம்ப வெளிப்படையாக பாஜக மாநில தலைவரோடையே கலந்துருக்காரு நிகழ்ச்சியில்.
ம். ஆமா. ம்.
இதன் மூலமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஏற்கனவே சொல்லப்படுற விஷயம்தான்.
ம்.
பிஜேபி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, ஏடிஎம்கே, நாம் தமிழர், தவெக இவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு அணி உருவாக்கணுங்கிறது அதனுடைய ஒரு தொடக்க புள்ளியாக தான் இது பார்க்கப்படுது.
ம். ஆமா. ம்.
நேற்று நிர்மலா சீதாராமன் சந்திச்சு பேசினதாக தகவல் வெளியானதும் இதன் அடிப்படையில் தான் அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ம்.
அது உண்மை பொய்யுங்கிறது வேற விஷயம்.
ஆமா.
ஆனால் அந்த தகவல் கூட இதனுடைய அடிப்படையில் தான் பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இதில் வந்து பாஜக மாநில தலைவர் இருந்தார், சீமான் பேசினார் இல்லையா.
ம்.
சீமான் வானளவு புகழ்ந்து பிரதமர் மோடியை பேசியிருக்காரு.
ம்.
இது வந்து ஏன்னா போகிற இடத்துலலாம் பிரதமர் வந்து தமிழை பரப்பிட்டு இருக்காரு அப்படின்லாம் சீமான் பேசுறாரு தமிழ் தேசியத்தில்.
ம்.
அது மாதிரி பாஜக மாநில தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, நான் வந்து தேசியத்தில் தமிழை பார்க்குறேன், இவர் தமிழை தேசியமாக பார்க்குறாருன்னு ரெண்டு பேரும் பயங்கர அந்யோன்யமாக பேசிட்டு இருந்தாங்க.
ம். ம். ஓ! ம். ம்.
இதே மாதிரி சீமானால திராவிட இயக்கங்களுடையோ அல்லது விசிகா இடதுசாரி மாதிரியான இயக்கங்களுடையோ ஏன் மேடையை பகிர்ந்து கொள்ள முடியல அப்படிங்கிற கேள்விதான் பலராலும் எழுப்பப்பட்டு வருது.
ம். ஆமா.
அப்போ இவங்கெல்லாம் தவறுன்னு சொல்ற சீமான் அவங்க சரிங்கிற ஸ்டாண்டுக்கு போயிட்டாரு.
ம்.
இப்போ பிஜேபி மாதிரியா இவர் ஒரு சாஃப்ட் பிஜேபியாக தான் தமிழ்நாட்டில் செயல்படுறாரு அப்படிங்கிற இந்த தரப்பு விமர்சனமும் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருது.
மாறிட்டாரு. ம். ம்.
இப்போ
ஆமா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுக கூட்டணிக்கு தொடர்ந்து வேல்முருகன் சிக்கலா இருந்துட்டு இருக்காரு இல்லையா? ஸோ வரக்கூடிய தேர்தல்ல கூட்டணியில நிலைப்பாரா? இல்ல கூட்டணி விட்டு விலக போறாரா?
ஏன் இன்னைக்கு சட்டசபையில் அவர் என்ன பேச விட மாட்டேங்கிறாரு சபாநாயகர் அப்படின்னு வெளிப்படையாக வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
ஆ. ம். ம். ம்.
இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாருன்னா நான் இனிமேல் சட்டசபைக்கு வரமாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக கோவத்தில் கொந்தளிச்சுட்டு போயிருக்காரு.
வரமாட்டேன். ம்.
என்ன மட்டுமே டார்கெட் பண்றாரு.
ஆ.
நான் தனிப்பட்ட முறையில் சபாநாயகர் அறைக்கு கூட போய் கேட்டேன், எல்லாரும் சொல்ற எல்லாருடைய தீர்மானமும் எடுக்கிறீங்க, ஏன் தீர்மானத்தையும் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, என் மேலே என்ன கோவம்லாம் கேட்டு பார்த்துட்டேன், ஆனாலும் என் மீது தனிப்பட்ட முறையில் அவர் நடந்துக்கிறாரு அப்படிங்கிறதான் வேல்முருகனுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கு.
ம். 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 ஆமா. ஸோ அவரோட அரசியல் இதே மாதிரி தொடர்ந்தது அப்படின்னா, நீங்க சொன்னது போல கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக பக்கம் கூட சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இல்லையா?
ம் ஆமாம். அப்புறம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு காலையிலிருந்து பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம், பார்க்கப்பட்ட விஷயம் அப்படின்னா, அமைச்சர் KN Nehru அவர் சார்ந்த இடங்கள், அவரது சகோதரர்கள், அப்புறம் சகோதரி, மகன், அவர் சார்ந்த வீடு, ஆஃபீஸ், இந்த மாதிரி பல இடங்களில் ரெய்டுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு.
ம். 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 ஆமா.
இது எல்லாமே அமலாக்கத்துறை தான் அந்த ரெய்டு பண்ணியிருக்காங்க. இதற்கு பின்னணியில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த கட்டுமான நிறுவனம், அவரது மகன் நடத்துகிற கட்டுமான நிறுவனம், அப்புறம் அவரது சகோதரர்கள் நிறுவனம், இதில் எல்லாமே கணக்கில் வைக்கப்படாத பணங்கள் இருந்ததாக சொல்லப்படுது.
ம். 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 ம்.
அப்புறம் PMLA act அதன்படி ஆய்வு நடத்தப்படுறதா சொல்லப்படுது.
ம். ம்.
அதே சமயம் இதெல்லாமே வந்து 2018 இந்த வழக்கில் சில தொடர்பு இருக்குது, அப்போ சில ஆவணங்களை கைப்பற்றினாங்க இந்த கட்டுமான நிறுவனம் சார்ந்து, அதைத்தான் இப்போ மறுபடியும் பண்ணுறாங்கிற தகவலும் சொல்லப்பட்டு வருது.
ம். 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 ம்.
ஆனாலும் அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து பிஜேபி அதிமுகவோட அமலாக்கத்துறை கூட்டணி, அதனால தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா கவனிச்சு பாருங்க.
ம். ம்.
அதாவது முதல்ல அமலாக்க டாஸ்மாக்ல ரெய்டு போறப்பெல்லாம் என்ன சொன்னாங்க, 1000 கோடிங்கிறது யார் சொன்னா, பாஜக மாநில தலைவர் தான் சொன்னார்.
ம். ம்.
அதற்கப்புறம் தான் அமலாக்கத்துறை நோட்டீஸ் சொல்லிட்டாங்க.
ம்.
அப்புறம் டெல்லிக்கு போயிட்டு வந்த edappadi palanisamy வந்து மறுபடியும் 1000 கோடி ஊழல் பற்றி அவர் பேசினாரு.
ம். ம்.
ஸோ அமலாக்கத்துறை அப்படிங்கிறது குறிப்பாக திமுக மேலே ஏவறதுக்காக தான் வச்சிருக்காங்க, அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்றாரு.
ம்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் அழகு, காலைல ஒரு தகவல் என்ன சொல்லப்படுதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து துரைமுருகன் வீட்டில் தான் இந்த ரெய்டு நடத்தப்பட போவதா தகவல் வெளியானுச்சு.
ம்.
ஆனா சடன் ட்விஸ்டா திடீர்னு கே நேரு வீட்டில் அந்த ரெய்டு நடத்திருக்காங்க.
ஆ. ம்.
சார் இப்போதானே துரைமுருகன் மகன் வீட்டில் ரெய்டு நடத்துனாங்க, அதனால மறுபடியும் நடத்தினா அவர் குறி வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்களோ இல்லை என்னவோ தெரியல.
ஆமா. ம்.
அடுத்து நேரு கிட்ட தாவிருக்காங்க.
ம். ம்.
திமுகவினுடைய முக்கிய பில்லராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபராக குறி வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ரெய்டின் மூலம் நம்ம பார்க்குறதா விஷயமா இருக்கு.
ம். ஆமா. ஸோ இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் அந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா வந்து சட்டமாக வந்துருச்சு. வந்துருச்சு இல்லையா?
ஆமாம்மா, கையெழுத்து போட்டாங்க ஜனாதிபதி.
ஆமா. இப்போ அது ஆ இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இந்த சட்டத்தின்படி இந்த வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான இடங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடங்கள் எல்லாத்தையும் மீட்க போறோம்னு சொல்றாங்க இல்லையா?
கேரளாவில் தான் ஃபர்ஸ்ட்டு அமல்படுத்துகிறாங்க போல் ம் ஓகே.
இப்போ இதுல என்ன நெருக்கடி யாருக்கு வந்திருக்கு அப்படின்னா, இந்தியாவோட நம்பர் 1 பணக்காரர் முகேஷ் அம்பானிக்கு நெருக்கடி வந்திருக்கு.
அவர் என்னங்க பண்ணார்?
ஏன் அப்படின்னா, அவரோட கனவு இல்லம் இருக்குல்ல மும்பையில், கிட்ட பல 15,000 கோடி மதிப்புள்ள வீடு.
ம் ஆமாம், பல கோடி கட்டினாருன்னு சொல்லுவாங்களே. Okay okay. ஆ
அந்த வீடே வந்து வக்ஃபு வாரிய நிலம் இருக்கு இல்லையா, அங்கதான் கட்டியிருக்காங்க.
ம் என்னங்க சொல்கிறீங்க?
அது ஆக்சுவலாக வந்து 2002ஆம் ஆண்டு முகேஷ் அம்பானி அந்த நிலத்தை வாங்கிட்டார். 21 கோடி கொடுத்து அந்த நிலத்தை வாங்கிட்டார். வாங்குறதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்திருக்கு, அவர் ஒரு முஸ்லீம். அவர் வந்து அந்த அவரோட லேண்டை வக்ஃபு வாரியத்திற்கு தானமாக கொடுத்துட்டார். இது ஆமா, இல்ல தானமாக கொடுத்து என்ன கண்டிஷன் வச்சார் அப்படின்னா, இந்த நிலத்துல வந்து கல்வி சம்பந்தமாகவும் அனாதை இல்லம் மட்டும்தான் இங்க கட்டணும், வேற எதுவும் தனிப்பட்ட காரணங்களுக்காக அந்த நிலத்தை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிஷனோட தான் அவர் தானம் பண்ணார்.
தானமாக கொடுத்துட்டு இவர்கிட்ட சேல்ஸும் பண்ணி வச்சிருக்காரு. ம் ம் ம்
ஆனா வக்ஃபு போர்டில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதுல மெஜாரிட்டியோட அங்க மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் மெஜாரிட்டியோட இந்த லேண்டை வந்து அம்பானி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க போல.
ம் ம்
அதுக்கு அகைன்ஸ்டா வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த கேஸ் வந்து பல ஆண்டுகளா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த லேண்டு வந்து வக்ஃபு வாரிய லேண்டு வந்து தனிப்பட்ட முறையில் அம்பானிக்கு வித்தது ரொம்ப பெரிய தப்பு, தானமாக கொடுத்தவர் வந்து ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய தனிப்பட்ட காரணங்களுக்காக லேண்டை வந்து வித்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணியிருக்கு. இப்போ இந்த ஒரு சட்டம் வந்துருச்சு இல்லையா, வக்ஃபு வாரிய நிலம் எல்லாமே வந்து மீண்டும் அதுக்கு திரும்பணும், மீண்டும் நாங்கள் வந்து மீட்டெடுப்போம்னு சொல்றாங்க இல்லையா.
ம் ம்
இந்த ஒரு சட்டம் வந்ததுக்கு அப்புறம் இதை குறித்தான வழக்கு மீண்டும் சுப்ரீம் கோர்ட்ல வந்துச்சு அப்படின்னா, ஒருவேளை உத்தரவு வந்து முகேஷ் அம்பானிக்கு அகைன்ஸ்டா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் எப்படி எடுத்துக்க போறாரு? அகைன்ஸ்டா போயிருச்சு அப்படின்னா நிலத்தை வந்து மீண்டும் கொடுக்கணுமா? ஏன்னா வந்து அதை ஒரு கனவு இல்லம் பார்த்து பார்த்து கட்டினார் பல வருஷங்களா.
ம் ம்
இப்போ திடீர்னு அந்த தீர்ப்பு வந்து முகேஷ் அம்பானிக்கு அகைன்ஸ்டா போயிருச்சு அப்படின்னா அவரோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
அப்புறம் நிகழ்ச்சியினுடைய கடைசி பகுதியான இப்படியுமா நடக்குங்கிறது தான்.
ம்.
இந்த இப்படியுமா நடக்குனாலே அதில் சீனாக்காரங்க இல்லாமல் நடக்காது. ஏன்னா சமீபத்தில் ஒரு செய்தி அழகு, சீனாவில் காவ்மை அப்படின்னு ஒரு பொண்ணு, இது வந்து தன்னை வந்து லைஃப் ஆக்ட்ரஸ் அப்படின்னு அறிவிச்சுக்கிச்சு.
ம். ஆ.
ஏன்னா ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலும் இது வந்து நாடகம் போடுறாங்க.
ஆ.
அந்த பெண் ஒரு நடிகையாகவே வாழ்கிறாங்க.
ம்.
எப்படின்னா ஒரு கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்காங்க, அதை வந்து தொழிலாகவும் மாற்றிக்கிட்டாங்க.
ஆ. ம்.
எப்படின்னா நம்ம ஊரில் இப்போ பழைய படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு கல்யாணம் நடக்க இருக்கும், அந்த பொண்ணு திடீர்னு எங்கேயாச்சும் தப்பிச்சு போயிடும், அல்லது வேற ஒரு கூட காதல்னால வெளியேறிடும்.
ம். ம். ஆமா.
அந்த மாதிரி நேரத்தில் அந்த பொண்ணுக்குன்னே தங்கச்சி ஒன்று இருக்கும், இழுத்து வச்சு கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. அதுகிட்ட அனுமதி கேட்க மாட்டாங்க, விருப்பம் கேட்க மாட்டாங்க இல்லையா?
ஆமா, ஆமா. ஆ, ஆ. ஆ.
இந்த மாதிரி சமயங்கள்ல இப்பெல்லாம் ரொம்ப விழிப்புணர்வு ஆயிட்டாங்க, பெண்கள் வந்து தனித்து செயல்படுறாங்க, இதை ஏற்றுக்கிறது இல்லையா?
ம் ம் ம்
இந்தனால சீனாவில் புதுவிதமான ஒரு பிரச்சனை வந்துடுச்சு.
ம்
இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் யார் கட்டுறதுன்னு தெரியல, மாப்பிள்ளை ரொம்ப அவமானப்பட்டு போய் நின்றுறாருல.
ஆ
ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த காவுமை கை கொடுக்க வருது. இந்த பெண் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு உங்களை அவமானப்படாமல் இருக்கிறது நான் மேடையில் நிற்போம் கூட ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு, ஆனால் நோ டச், என்னை தொடக்கூடாது, அது சம்மந்தமாக எதுவும் எந்த விதமான இதுவும் கிடையாது.
ஆ ஆ ஆ
இதுக்கு வந்து நம்ம ஊர் காசுப்படி ஒரு 18,000 பில் போடுறாங்க ஒரு 1 hour 2 ஹவருக்கு.
ஆ
இது மாதிரி கிட்டத்தட்ட 20க்கும் மேலே கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்
அந்த 20க்கும் மேற்பட்ட கல்யாணங்களும் இப்படி தான் நடந்திருக்கு. 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான், அதற்கு மேலே எந்த விதமான சீண்டல் அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது.
ஆ ஆ
20 பேர் கல்யாணம் பண்ணிட்டு இன்னமும் அவங்க இளம் பெண்ணாகவே இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தோட ஒரு புதுசாக பார்க்கப்படுது.
ஆ ஆ எப்படி யோசிக்கிறாங்க பாருங்களேன்.
அதே ஒரு தொழிலாக மாற்றிட்டாங்க பாருங்களேன்.
ஆ
உனக்கு ஒரு கஷ்டகாலம் இருக்குது, நான் வர்றேன், ஃபோட்டோ போஸ்ட் தரேன், இது என்னோட பிஸ்னஸ், என்னோட தொழில், இதை வந்து நீ வந்து உள்ள வேற மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஆ ஆ ம் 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 2 மணி நேரம் நிற்பேன், உன் கூட ஃபோட்டோ எடுத்துட்டு எனக்கு பேமெண்ட் வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
ம் ஆமாம், நீ சமூக அவமானத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு நான் வர்றேன், அது எனக்கு தெரியாது, என்னென்னு ஃபாலோ பண்ணக்கூடாது, கான்டாக்ட் பண்ணக்கூடாது.
ஆமாம். ம். அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணுறியா பொண்ணு பாப்பையெல்லாம் தெரியாது எனக்கு. ஆமாம், ஃபாலோ அவ்வளோதான், எதுவும் பண்ணக்கூடாது.
ஆமாம்.
ஆமாம்.
அப்புறம் இதே மாதிரி நாளைக்கும் பல செய்திகளோடு சந்திக்கலாம் அழகு. நன்றி.
தொடர்ந்து பேசினா பற்றி நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.